அரக்கன் யார்? பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்டு வனத்தில் வாழ்ந்த சமயம் கிருஷ்ணர் அவர்களின் நலனை விசாரிப்பதற்காக அங்கு சென்றார். ஒரு இரவு பொழுதை கிருஷ்ணர் அவர்களுடன் கழித்தார். அச்சமயத்தில் பாண்டவர்கள் மிகுந்த வேதனைகளை அனுபவித்தனர். திரௌபதியும் அவர்களுடன் இருந்ததால் ஒவ்வொரு இரவும் ஒரு மணி நேரத்திற்கு எவராவது ஒருவர் கண் விழித்து கண்காணித்து வந்தனர். கிருஷ்ணரும் ஒரு மணி நேரம் கண்காணிக்க முன்வந்தார். அப்போது தர்மராஜர், பிரபஞ்சத்தையே காக்கின்ற நீங்கள் ஒரு மணி நேரம் எங்களுக்கு காவலராக நிற்பதின் அர்த்தம் புரியவில்லையே என்றவாறு யோசித்தார். ஆனாலும் அவர், கிருஷ்ணா, நானும் என் சகோதரர்களும் ஒவ்வொரு இரவும் அரக்கர்களிடம் அவதிப்படுகிறோம். தாங்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்கவும். பல சமயங்களில் அரக்கர்கள் எங்களை தாக்கியிருக்கின்றனர். தயவு செய்து எங்களை காக்கும் பணியை எடுத்துக்கொள்ள வேண்டாம். எங்கள் நலனை விசாரிக்க வந்திருக்கிறீர்கள். நாங்கள் உங்களை ஆபத்துக்கு உள்ளாக்க கூடாது. தயவு செய்து ஓய்வெடுத்துக் கொள்ளவும் என எச்சரித்தார். அதற்கு கிருஷ்ணர், தர்மராஜா, என் தெய்வத்தன்மையை இவ்வளவுதான் புரிந்து கொண்டிருக்கிறாயா? ஒரு பக்கம் பிரபஞ்சத்தையே காப்பாற்றுகிறேன் என புகழ்ந்து பேசுகிறாய். மற்றொரு பக்கம் என்னையே நான் காப்பாற்றிக் கொள்ள முடியாது என கவலைப்படுகிறாய். அரக்கன் எனக்கு தீங்கு செய்வான் என கவலைப்படுகிறாய். எந்த அரக்கனும் என்னிடம் நெருங்க முடியாது. அதனால் இந்த காவல் வேலையை உங்களுடன் செய்வதற்கு என்னை அனுமதிக்கவும் என்றார். ஒரு மணி நேரத்திற்கு தன் பணியை முடித்த பிறகு கிருஷ்ணர் ஒரு பாறையின் மேல் புன்சிரிப்புடன் உட்கார்ந்து கொண்டார். அடுத்ததாக காவல் காப்பதற்கு வந்த அர்ஜுனன் அரக்கன் கிருஷ்ணரை துன்புறுத்தி இருப்பானோ என நினைத்து அவரிடம் விரைந்தான். கிருஷ்ணரின் புன்சிரிப்பை பார்த்துவிட்டு அர்ஜுனன் அவர் பாதங்களில் விழுந்து அரக்கனை முறியடித்தாரா என விசாரித்தான். அதற்கு கிருஷ்ணர், நான் அரக்கர்களையோ தீங்கு உண்டாக்கும் ஆவிகளையோ உருவாக்கினதில்லை. அப்படியென்றால் வனத்தில் அரக்கர்கள் எப்படி தோன்றுகின்றனர்? நீ பேசும் அரக்கன் உண்மையில் அரக்கன் அல்ல. உன்னுள் இருக்கும் வெறுப்பு, கோபம் மற்றும் பொறாமை போன்ற தீய தன்மைகள் வெளியே பிரதிபலிக்கின்றன. உன்னுள் இருக்கும் கோபம் அரக்கனாக வெளிப்படுகிறது. அரக்கனின் சக்தி உன் கோபத்திற்கு ஏற்றாற்போல அதிகரிக்கின்றது என்றார். மனிதனின் தீய தன்மைகள் மட்டுமே அரக்கனாக மாறி அவனை துன்புறுத்துகின்றன. அரக்கர்கள் இருப்பதாகவும் மனிதனின் துன்பங்களுக்கு அவர்களே காரணம் என்று மனிதன் நினைப்பதும் தவறு. அது கற்பனை மற்றும் மனதளவில் உள்ள பயம் மட்டுமே. ஒரு மனிதனே மற்றொருவனை துன்பங்களுக்கு ஆளாக்குகிறான், அரக்கர்கள் அல்ல.
கிருஷ்ணர் கூறிய வார்த்தைகளின் உண்மையை புரிந்து கொண்ட அர்ஜுனன் அதற்கு பிறகு அரக்கனை பார்க்கவில்லை. கிருஷ்ணர் வெளிப்படுத்திய உண்மைக்கு கடமைப்பட்ட அர்ஜுனன் அவர் பாதங்களில் விழுந்து நன்றி உணர்வை வெளிப்படுத்தினான். நல்லதும் கெட்டதும் மனிதன் தானே உருவாக்கிக் கொள்ளுவதுதான். நாம் கற்பனை செய்து பயந்தால் அதே போல நாமும் மாறிவிடுவோம். பல பிரச்சனைகள் மனதளவில்தான் இருக்கின்றன. நம் பயங்களை தைரியமாக எதிர்கொள்ள நமக்கு உள்ளார்ந்த சக்தி இருந்தால் ஒரு அரக்கனும் நம் அருகே நெருங்க முடியாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல அப்பதான் கிடைக்கும். Thank you.